இல்லாத ஒண்ணு இருக்கிற மாதிரி நம்ப வைக்கப்பட்ட ஒரு பெரிய தான் சொல்லி முடிக்கிறேன் இருக்கீங்க உங்க ஐடியா என்ன ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு புரிதல் இருக்கும் என்னோட புரிதல் இருந்து வேணும் ஒண்ணு சொல்றேன் உங்களுக்கு புரியதான்னு பாருங்க நாமெல்லாம் மிருகமா இருந்தப்போ உணவும் இனப்பெருக்கவும் மட்டுமே ஆரம்பிச்சு அதுல கொஞ்சம் மிருகங்க சிந்திக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படிப்பட்ட மிருகங்களுக்கு மனுஷங்கன்னு பின்னால பேர் வச்சுக்கிட்டாங்க அந்த மனுஷனுக்கு மிருகங்கள்ட்ட இல்லாத பேராசை பொறாம போட்டி குணங்கள் சேர்ந்துருச்சு மனுஷங்களோட மனசும் நிம்மதி அடைஞ்சிருச்சு அப்பதான் ஏண்டா நிம்மதியே இல்லைன்னு உட்கார்ந்து அமைதியை யோசிக்கதான் கோயில்களை கட்டி வச்சாங்க உட்கார்ந்து ஒழுக்கமா யோசிச்சவங்க நிம்மதியை கெடுத்த தேவையில்லாத குணங்களை உதத்து விட்டுட்டு கடவுள் நிலையை அடைஞ்சாங்க அந்த கடவுள் நிலையை அடைஞ்சவங்க கொடுத்துட்டு போன சிலபஸ் தான் திருமந்திரம் திருக்குறள் பகவத்கீதா குரான் தம்மபதம் பைபிள் கடவுளோட மனநிலையை அடைய முடிஞ்சது இப்ப நீங்க ப்ரூஸ்லி ஆனா ப்ரூஸ்லி மாதிரி டெய்லி பயிற்சி பண்ணீங்கன்னா ஒரு நாள் நீங்க ப்ரூஸ்லி ஆயிட முடியும் சும்மா போட்டோ வச்சு தொட்டு கும்பிட்டு தீபாராதனை நீங்க ப்ரூஸ்லி ஆயிட முடியாது இல்லையா